ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ஒரு அற்புதமான ஸ்தலத்தில் இருக்கிறோம். ராகவேந்திரோடைய பிருந்தாவன ஸ்தலங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மூணு ஸ்தலங்கள் போயிட்டு வந்துட்டோம். உண்மையிலே நேற்று வந்து ஷிரடி சாய்பாபாவுடைய ஆலயத்திற்கு சென்றிருந்தோம். அங்கேருந்து ஒரு பதிவை கூட நான் உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். அந்த பாபா கோயிலில் நடந்த விஷயங்கள், அந்த பாபாட்ட நான் என்ன கேட்டேன், மழை கேட்டேன். அந்த மழைக்காக அதன் பிறகு குமரி மந்திராலயத்தில் நடந்த மழை, இதெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த விஷயங்கள்லாம். அப்படி இந்த மழையை பற்றி பேசி வந்து கொண்டிருக்கும் பொழுது இன்று வந்து இரண்டு பிருந்தாவன ஸ்தலங்களில் வந்து ஏற்கனவே பாராயணம் பண்ணிவிட்டு இது மூன்றாவது பிருந்தாவன ஸ்தலம். இது எங்களுடைய பாராயண யாத்திரை குழுவிலே வந்து இந்த பிருந்தாவன இடம் பெறவில்லை. அதாவது நாங்கள் வந்து மும்பைக்கு வரணும் அப்படின்னு சொன்னபோதே ரெண்டு பிருந்தாவன ஸ்தலம் தான் போட்டிருந்தோம். ஒன்று கார்கர், இன்னொன்று முலுண்டு. இதுவே என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்கும், நீங்கள் கல்யாணிலேருந்து இறங்கி கார்கர் போய் தென் முல்லுண்டு வந்து இந்த மாதிரி நிறைய போகும்பொழுது உங்களுக்கு டிராஃபிக் ஜாஸ்தியாகும், பதினோரு மணிக்கெல்லாம் நட அடைச்சிருவாங்க அப்படின்னாங்க. ஆனால் எங்களுக்கு கல்யாணிலேருந்து எல்லாம் நம்மளை குளிச்சு எடுத்து எல்லாம் வெளியே கிளம்பும்போது எட்டு மணி ஆகிடும். ஸோ இந்த மூணு மணி நேரத்தில் இந்த டிராஃபிக்கு, உள்ள பாராயணம் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு வேகத்தில் நாங்கள் வந்தாச்சு, பாராயணம் அது ராகவேந்திர செய்வார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். சிறுடியிலேருந்து இன்றைக்கி கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி இங்கே வந்து காலையில் வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணுறது வந்து நம்ம மும்பையில் துரை என்பவர். அவர்கிட்டையும் நான் ஒரு பேட்டி காண போகிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சேவை செய்திருக்கிறாரு. இது வந்து எல்லாரும் டக்குன்னு செய்ய முடியாது. ஏன்னா காசு பணம் இருந்தால் எப்படியும் செய்துக்கலாம். ஆனால் அந்த சேவை வந்து அது மனசு வேணும், உடல் உழைப்பு வேணும். இது வந்து என்னால் கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சேவை செய்திருக்கிறார். நம்ம அவர்கிட்டையும் பேட்டி காண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிருந்தாவன ஸ்தலங்களை பற்றிலாம் சொல்லிடுறேன். அப்படி நாங்கள் காலையில் வந்தவுடனே துரைட்ட என்ன துரை அண்ணாட்ட சொன்னேன், இந்த மாதிரி ரெண்டு பிருந்தாவனம் போகணும் அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னார், தானா, இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் வந்து தானா ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனம், இந்த பிருந்தாவனத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நேரம் இருக்குமான்னு. எல்லாம் ராகவேந்திரா பார்த்துக்குவாங்கண்ணா, நம்ம கண்டிப்பாக போகலாம் சுவாமி அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டே இருந்தார். காரில் அவர் டிரைவராக இருக்கிறாரு, கார்லாம் வச்சிருக்கிறாரு, ஒரு பேங்க்கில் ஒரு டிரைவராக ஒர்க் ஒர்க் பண்ணுறாரு. அது போக நம்மளுடைய பக்தர்கள் யாராக வந்தால் நம்மளையும் அழைச்சிக்கிட்டு எல்லா இடத்துக்கும் சுற்றி காமிக்கிறாரு. அது வந்து அவருடைய ஒரு சேவையாக இந்த இடத்துல பண்ணுறாரு. இந்த பாம்பேயில் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து டோம்பிவிலி பிருந்தாவனம், அதன் பிறகு ஜோகேஸ்வரி, ரெண்டு பிருந்தாவனம் போயிருக்கிறோம். அதன் பிறகு பார்த்தா இங்கே ஒரு ரெண்டு பிருந்தாவனம் பிளான் பண்ணோம், கார்கர், முல்லுண்டு. இப்போ தானா அஞ்சு பிருந்தாவனம் ஆயிடுச்சு. இந்த அஞ்சு பிருந்தாவனத்துக்கு எப்படி போனார் நமது துரை சார் அவர், அதை நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாம்பேயில் வந்து இன்னும் ஒரு பிருந்தாவனம் இருப்பதாக ஸ்ரீமதி பத்மாவதி அவர்கள் சொன்னாங்க, விரார் இந்த பக்கத்தில். இப்படி அவர் ஆறு பிருந்தாவனங்கள் இருந்தாலும் எங்களுடைய சகலப்பிரதாத பாராயண குழு யாத்திரை வந்து அஞ்சு பிருந்தாவனங்கள் இங்கே முடிச்சிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி டிராஃபிக்கே இல்லை, எல்லாம் ஃப்ரீயாக இருந்து அழகாக எல்லா பிருந்தாவனத்துக்கும் போயிட்டு வந்தோம். இத்தனைக்கும் நாங்கள் போட்ட டைமை விட கொஞ்சம் லேட்டாக தான் புறப்பட்டோம். அப்படி இருந்து இன்றைக்கி வந்து இப்போ நிறைவு தருவாயில் இருக்கிறோம். அதாவது இந்த பிருந்தாவன ஸ்தலம், இந்த யாத்திரை, இந்த பிருந்தாவன ஸ்தலங்களுக்குள்ளே நிறைவு தருவாயில் இந்த பிருந்தாவனத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். முதல்ல போன பிருந்தாவனத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறேன், அதனுடைய கிளிப்பிங்ஸும் பின்னாடி வரும்.
அதாவது முதல்ல போனது வந்து கார்கர் பிருந்தாவனம். இது வந்து மும்பையில் தான் இருக்குது. நவி மும்பைன்னு சொல்லுவாங்க, நியூ மும்பைன்னு சொல்லுவார்கள். அந்த நியூ மும்பையில் வந்து கார்கர் என்ற ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அந்த இடத்துல தான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோட பிரம்மாண்ட மிருத்திகா பிருந்தாவனம். நீங்கள் இப்போ வீடியோவில் கூட பார்த்துருக்கலாம். அந்த பிருந்தாவனம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதை பார்த்தோன்னா உள்ளே போனோன்னா நம்மளாம் வந்து இந்த அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ஒரு ஆலயம்னா எப்படி இருக்கும், அது ஒரு தோற்றத்தில் இருக்கும். இது உள்ளே பார்க்கும் பொழுதே ரொம்ப போஷா, அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க போஷா அழகாக இருக்குதுன்னு, அது எனக்கு சொல்ல தெரியல வார்த்தை சரியாட்டு. அப்படி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு அழகான பிருந்தாவனம் இடங்கள், அது அதாவது இடம் வசதி எல்லாம் பார்க்கும் பொழுது மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கிறது. இந்த பிருந்தாவனத்தையும் ராகவேந்திர சுவாமி இங்கே மிருத்திகை ஸ்வரூபத்தில் இங்கே உட்கார்ந்துருக்கிறாரு. பிரதிஷ்டை செய்தவர் யார் என்றால் மந்த்ராலய பீடாதிபதி ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமிகள். மிக அற்புதமாக அந்த பிருந்தாவனத்தை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். மிகவும் சின்னமாக அந்த பிருந்தாவனம் இருந்தாலும் அவ்வளவு அழகு பிருந்தாவனமாக இருக்கிறது. அங்கே வந்து எங்களுடைய சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுவினருக்கு தொண்ணூற்றி மூன்றாவது ஸ்தலமாக அந்த பிருந்தாவனம் அமைஞ்சது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதை முடித்த உடனே அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா லேட் ஆகிட்டோ, அடுத்த பிருந்தாவனத்துக்கு போகணுமே, முள்ளுண்டு போகும்போது பதினொன்றாயிரமே இப்போ பத்தாயிடுச்சு அப்படி இப்படிலாம் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை பதினொன்றரைக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க, நம்ம அதுக்கு முன்னாடி போயிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலே இங்கே வந்த பிறகு அடுத்த பிருந்தாவன ஸ்தலத்துக்கு போனோம். அடுத்த பிருந்தாவன ஸ்தலத்துக்கு போகும்பொழுது அங்கே பார்த்தோன்னா முள்ளுண்டில் வந்து பெரிய கேட், அந்த பிருந்தாவனத்துக்கு முன்னாடி மிக பிரம்மாண்டமாக இருக்குது அந்த ஆலயம். நீங்கள் அதை பார்த்துருக்கலாம். அது வந்து கேட் அடைச்சிருக்குது. எனக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு, என்னடா இது, இந்த பிருந்தாவனம் வந்தோம் நட அடைச்சிட்டாங்களா. உடனே நான் துரை அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா நட அடைச்சிட்டாங்களா, ஐயோ அடைக்க மாட்டாங்களா, எப்படி இன்னைக்கு அடைச்சிட்டாங்கன்னா அவருக்கு ஒரு பக்கம் வருத்தம். சரி நீங்கள் இறங்குங்க, நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் காரை பார்க் பண்ண போனார். அந்த நான் பக்கத்தில் வந்து விசாரித்தேன். அப்போ சைடோட போங்க அப்படின்னாங்க. சைடில் பார்த்தோன்னா அங்கே ஒரு ஸ்டெப் இருக்குது, அங்கே மேலே போனால் அங்கே மிருத்திகா பிருந்தாவனம் இருக்குது. அப்படியே மிரண்டுட்டோம். ஏன்னா வெளியே வந்து அவ்வளோ பெரிய கதவை அடைச்சிருக்குது. அப்போ பிருந்தாவனம் நட சாத்தியாச்சு சொன்னால் உள்ள ஒரு ஆச்சா இருந்தார். அவங்கள்ட்ட நாங்கள் சொன்னோம், இப்படி குமரி மந்திராலயத்திலேருந்து வாரம், எங்களுடைய நோக்கமே இந்த குரு பாராயண ஸ்லோகங்கள்லாம் சொல்லணும், குரு பாராயணம்லாம் சொல்லணும், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே தாராளமாக பண்ணுங்க, மேலே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நினச்சேன், ஓகோ அது வேறு டெம்பிள் போல் இருக்குது, இது வேறையோ அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போனால் அந்த டெம்பிள் தான் பிரம்மாண்டமான டோர் அடைச்சிருக்குது. ஏன்னா அங்கே அபிஷேகம் நடக்குது. அந்த அபிஷேகம் அலங்காரம் முடிஞ்சோடனே அந்த நடையை திறப்பாங்க போல் இருக்குது. அந்த அபிஷேகத்தை கூட நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம். அதாவது எல்லா இடத்துலையும் பிருந்தாவனத்துக்கு மேலே வந்து நரசிம்மருடைய விக்கிரம் வச்சுருப்பாங்க, கிருஷ்ணருடைய விக்கிரம் வச்சுருப்பாங்க, பெருமாளுடைய விக்கிரம் வச்சுருப்பாங்க, ஆஞ்சநேயருடைய விக்கிரம்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே என்னென்னா, இங்கே ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் இருக்குது. அந்த பிருந்தாவனத்துக்கு பக்கத்திலேயே பெருமாள் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிறாருன்னா பாருங்கள். அவருக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் வந்து பாராயணம் பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களுக்கு தொண்ணூற்றி நான்காவது பிருந்தாவன ஸ்தலமாக அமைஞ்சிருக்கிறது. முல்லுண்டு என்ற இடத்துல இருக்கிறது. இது மும்பையில் இருக்கிறது, தானா டிஸ்ட்ரிக்ட் தான், ஆனால் முல்லுண்டு என்ற இடத்துல இருக்கிறது. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் தரிசிக்கணும். அதன் பிறகு எங்களுடைய கோட்டா முடிஞ்சிட்டு இல்லையா, ரெண்டு பிருந்தாவனம் போட்டோம், தொண்ணூற்றி நான்கு பிருந்தாவனங்கள் முடிந்து விட்டது அப்படின்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் ஷிரடியில் நேற்றுக்கு பேசும்போது தொண்ணூற்றி நான்கு அண்டு தொண்ணூற்றி ஐந்தாவது பிருந்தாவனம் சொல்லிட்டேன். தொண்ணூத்தஞ்சு சொல்லிட்டோமே, தொண்ணூற்றி நாலு தானே முடிஞ்சிருக்குன்னு சொல்லும் பொழுது துரை அண்ணா சொன்னாங்க, வாங்க தானா போவோம், திறந்துருக்கோம், ராகவேந்திர பார்த்துக்கிடுவார் வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விரட்டி வாரோம். பைபாஸ் பிடிச்சிக்கிட்டு விரட்டி வந்தோம். இங்கே வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆச்சரியம் எங்களுக்கு இங்கே தான் நடந்தது. என்ன தெரியுமா, உள்ளே வந்த உடனே அங்கே ஹோமங்கள் நடக்குது, பூஜைகள் நடக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இங்கே வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. உண்மையிலே மெய்சில் இருக்கக்கூடிய அனுபவமாக இருந்துச்சு. அவங்க வந்து மந்திரங்களும் யாகங்களும் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நம்ம குருஸ்தோத்திரம் பண்ணுறது வந்து சரியாக இருக்காது. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் மனசுக்குள்ளேயே பாடணும் போல் இருக்கு இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட சொன்னேன், தாராளமாக பாடுங்க, மெதுவாக பாடுங்கன்னு சொன்னாங்க. எங்கேயுமே தடை சொல்லலை. ரெண்டாவது அந்த ஹோமம் வந்து அங்கே ஒரு பக்கம் நடக்க, இந்த பக்கம் நாங்கள் வந்து குருஸ்தோத்திர பாராயணம் பண்ணும் பொழுது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே இந்த மூன்று பிருந்தாவனங்கள் போயிட்டு வந்தோம். நல்ல வைப்ரேஷன் இருந்தாலும் இங்கே வைப்ரேஷனை கொஞ்சம் கூடுதலாகவே நாங்கள் உணர்ந்தேன். அவ்வளவு அற்புதமாக இருந்தது. இது வந்து இந்த பிருந்தாவனம் வந்து தானா என்ற இடத்துல இருக்குது. தானா டிஸ்ட்ரிக்ட், அது டிஸ்ட்ரிக்ட் பேர். அந்த தானா டிஸ்ட்ரிக்டில் தானா என்ற இடத்துல வந்து ராகவேந்திர சுவாமியோட மிருத்திகா பிருந்தாவனம் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிரதிஷ்டை பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. அப்படி வந்து ஒரு அற்புதமான ஒரு ராகவேந்திர பிருந்தாவனங்கள் இங்கே வந்து ஆறு பிருந்தாவனங்கள் இருக்கிறது. விரார் சேர்த்து நாங்கள் இதுவரை ஐந்து பிருந்தாவனங்கள் இந்த மும்பை மாநகரில் வந்து நாங்கள் பார்த்துட்டோம். அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்கிறது. மூன்று பிருந்தாவனங்களுக்கும் அந்த உரிய நேரத்தில் வந்து அழைத்து வந்து எல்லாவற்றையும் காண்பித்து, ஏன்னா வண்டி எங்கே போகுதுன்னே தெரியாது, அப்படியே நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம், வண்டி போயிட்டே இருக்குது. மூன்று பிருந்தாவனங்களையும் குறித்த நேரத்தில் கொண்டு சேர்த்து அங்கே எல்லா பாராயணங்களும் சமர்ப்பிக்க வைத்து, அது மட்டும் இல்லை, காலையிலே அவர் வந்து நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துச்சு, அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டேஷன் வந்துட்டார். அதுலேருந்து எங்கள் கூடயே இருந்து இப்பொழுது எங்களை கவனித்து கொண்டிருக்கும் துரை மும்பை, இவர் வந்து அறிமுகமே தேவையில்லை ராகவேந்திர பக்தர்களுக்கு. ஃபேஸ்புக்கை திறந்தால் இவருடைய ஃபோட்டோ இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு ராகவேந்திரருடைய ஸ்தலத்தில் இருந்து அவர் ஒரு ஃபோட்டோ போட்டுருவார். ஆனால் இவர் வந்து ஒரு பெரிய சேவை செய்திருக்கிறாரு. வாங்க நாம் அவரை சந்திப்போம். நமஸ்காரம். என் அறிமுகம் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம குமரி மந்திராலயம் சகலப்பிரதாதா பஜனா மண்டலி வந்து மூணு பிருந்தாவனத்துக்கு இன்னைக்கு பாம்பேயில் வந்து பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறீங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள்லாம் கேட்கணும், ஒவ்வொரு பிருந்தாவனத்துலையா பேசுவோமா பேசுவோமா சொன்னால் நீங்கள் அப்புறம் பேசுவோம் அப்புறம் பேசுவோம் சொன்னீங்க. ஆனால் ராகவேந்திர இதையும் பார்த்து விட்டு பேசணும் அப்படின்னு வச்சிருக்கிறாரு. உண்மையிலே இவருடைய அந்த சாதனை சொல்லலாம், அது உண்மையிலே சாதனை தான். அப்படிப்பட்ட ஒரு சாதனையை நான் சொல்கிறத விட திரு துரை மும்பை பெரிய ராகவேந்திரருடைய பக்தர், அவர் சொல்கிறாரு, பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சன்னியாசம் போகணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. எது நடந்தாலும் அது ராகவேந்திரருடைய சித்தம் இல்லாமல் நடக்காது. இருந்தாலும் அவர் ராகவேந்திரர் மேலே அவ்வளவு ஈடுபாடு. அந்த ராகவேந்திரருக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சேவை செய்திருக்கிறார். என்ன செய்திருக்கிறார், எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறார் என்பதை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
ராயர் பிருந்தாவனம் எங்கே இருக்குது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக என் வீட்டில் ஃபோட்டோ இருக்குது, ராகவேந்திர சாமி ஃபோட்டோ. அதை பூஜை பண்ணுவேன். அப்போ அவ்வளோ எனக்கு தெரியும். வேறு ஆனால் ரஜினிகாந்த் ரொம்ப பக்தன் நான், அவருடைய ஃபேனு. அப்போ அவங்க கும்பிட நான் கும்பிட்டேன். அப்புறம் ராகவேந்திரா ஃபோட்டோ வீட்டில் வச்சு கும்பிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் சொன்னாங்க, யூடியூப்பில் போய் தேடி பாருங்கள் வரும் அப்படின்னாங்க. அந்த யூடியூப்பில் தேடினா மொத மொதல் கன்னியா கன்னியாகுமரியில் குமரி மந்திராலயம் யூடியூப்லேருந்து ஃபோன் நம்பர் வந்துச்சு. மிஸ்டர் மணி அவர் சார்ட்ட அவர்கிட்ட போய் பேசினேன். அதனால் இப்போ அவங்கக்கிட்ட பேசி அவர் இப்போ நம்ம கூட இல்லை, அவருடைய சரணாகிட்டாங்க. இருந்தாலும் அவங்க மூலம் வந்து அப்புறம் திருப்பி ஒவ்வொரு பிருந்தாவனமாக பார்த்து அப்புறம் Ayyappan sir, mister Ayyappan sir Brindavanam பார்த்ததே நாகர்கோயிலில் தான். அவருடைய பிருந்தாவனம் பார்த்து நாகர்கோயிலில், அதுக்கப்புறம் குமரி மந்திராலயா, அதுக்கப்புறம் கொண்டா நகரம், அதுக்கப்புறம் கோயமுத்தூர், இந்த மாதிரிலாம் எல்லா பிருந்தாவனமும் சமநாதபுரம் இதெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். அதில் பாம்பேயில் வந்து அஞ்சு பிருந்தாவனம் இருக்குது. சரி, நம்மகிட்ட அவ்வளோ வசதி ஒன்றும் கிடையாது, ஏதாவது ஒரு செய்யணும் அப்படிங்கிறக்காக சரி நம்ம பாத யாத்திரை ஆரம்பிப்போம் அப்படின்னு இப்போ பாம்பேயில் அஞ்சு பிருந்தாவனம் இருக்குது. எல்லா பிருந்தாவனத்துக்கும் நடைபாதையாக யாத்திரை போய் வந்தாச்சு. மொத மொத பாம்பே எங்கள் வீட்டில் இருந்து கார்கர் நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு அது போயிட்டு வந்தேன். அப்புறம் ரெண்டாவது கிலோமீட்ரு சொகேஸ்வரி பதினெட்டு கிலோமீட்ரு, மூணாவது முள்ளண்டு இருபத்தி நாலு கிலோமீட்ரு, அப்புறம் தானா இருபத்தாறு கிலோமீட்ரு, டோம்போலி நாற்பத்தொம்பது கிலோமீட்ரு. இந்த இடத்துக்கு எல்லாமே ராயர் அருளால் எல்லாமே யாத்திரை சந்தோஷம் முடித்தேன். அதே மாதிரி இன்றைக்கி மணி சார் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாங்கள் வாரோம் இன்றைக்கி அங்கே இன்றைக்கி வண்டி கொண்டாந்துருக்காங்க, இன்றைக்கி நான் லீவ் போட்டு அவங்களுக்காக சரி நம்ம ஆள் நம்மளை தேடி இங்கே வராங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம மணி சாருக்கு நம்ம பிருந்தாவனம் நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும். நம்ம எந்த பிருந்தாவனம் போகிறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம காமிச்சிட்டு ராயர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடணும் அப்படின்னு பிளான் போட்டு இன்றைக்கி நல்லபடியாக மூணு பிருந்தாவனம், அவங்க ரெண்டு தான் சொன்னாங்க, நான் மூணு பேர்லாம் சாமின்னு சொல்லி இன்றைக்கி ராயர் அருளால் மூணு பிருந்தாவனமும் சந்தோஷமாக இன்றைக்கி குருதோஷம் பண்ணியாச்சு. இன்றைக்கெல்லாம் அதுக்கு மேலே ராயருடைய நமக்கு ஒரு வேண்டுகோள் இன்னொன்று என்னென்னா, எல்லாமே மக்கள் நல்லா இருக்கணும், நல்லதே செய்யும், நல்லதே நடக்கும். அதே மாதிரி எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் நல்லா நடக்கணும். எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். ராயர் பக்கத்தில் யாருமே தனியாக இருக்கக்கூடாது. எல்லாருமே சேர்ந்து ஒரே ஆளாக நம்ம ஐயாவை ராயராவை கும்பிடும். ஒரு சரணம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
உண்மையிலே அவர் வந்து ரொம்ப பெரிய சேவை தான் பண்ணியிருக்கிறார். ஏன்னா எனக்கு தெரிஞ்செல்லாம் அவர் வாக்கிங் போனால் கூட ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தான் நடப்போம். அவர் சொல்கிறத பார்த்தோன்னா பதினெட்டு கிலோமீட்டர் நாற்பத்தொம்போது கிலோமீட்ரு, அதாவது ஒரே இதில் ஸ்ட்ரெச்சில் முடிக்கிறார். அதாவது காலையில் வீட்டிலேருந்து கிளம்புனா அப்படியே நடந்து நடந்து ஒரு இடத்துல போய் இருந்துன்னு தண்ணி குடிச்சிட்டு இவர் போகிற இடத்துலலாம் இவருடைய உடைகளையும் இவருடைய பக்திக்கும் நிறைய பக்தர்கள்லாம் அவருடைய காலில் விழுந்து வணங்கிட்டு போவாங்க. சிலவங்க வந்து காணிக்கையாக கொடுப்பாங்க.
இதெல்லாம் அவர் அவருடைய பேட்டியில் சொல்லலை, பெருந்தன்மையாக இருக்கும். ஆனால் பக்தனுடைய ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதனால தான் நான் இதை சொல்கிறேன். அப்படிப்பட்டவர் வந்து அஞ்சு பிருந்தாவனத்துக்கும் நடையாக நடந்து போயிட்டு வந்திருக்கிறார். நடக்க வைத்தவர் குரு ராகவேந்திர சுவாமி. அவருக்கு அது சாத்தியமாக இருக்கிறது. உண்மையிலே இது ஒரு பெரிய சேவை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து ஒரு ஆறாவது பிருந்தாவனமாக விரார் ஒன்று இருக்கிறது என்று இப்போ தான் தெரியுது. உடனே அவர் சொல்லிட்டாரு, நாளைக்கு நான் விரார் போகலாம் இருக்கிறேன் நடந்து அப்படிங்கிறாரு. அதாவது அந்த ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டேங்கிறார். நான் கூட நினைப்பேன், அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை போங்க, ஒரு விசேஷ நாளில் போங்கன்னா, இல்லைண்ணா நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது போயிடணும்னு இருக்கிறாரு. அதனால் விராரையும் சேர்த்தனா ஆறு பிருந்தாவனம் மும்பை நகரில். அதற்கப்புறம் நிறைய யோசிக்கிறாரு, சைக்கிளில் மந்திராலயம் போகலாமா இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையிலே ராகவேந்திரருக்கு ஏதாவது செய்யணும், எப்படியாவது செய்யணுங்கிற இந்த ஆத்மமான பக்தனுக்குடைய முயற்சியை வந்து நம்ம பாராட்டாமல் இருக்க முடியாது. அது பக்திக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அவர் வந்து உண்மையிலே நல்லா கவனிச்சிருக்கிறாரு. அவருடைய நம்பரை இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கிறேன், அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாகன வசதி கூட அவர் ஏற்பாடு பண்ணி தருவார், எல்லாமே செய்வார். நல்ல ஒரு பக்தனுடன் நாங்களுடைய இன்னைக்கு பிரயாணம் நடந்திருக்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களிடம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன் மற்றும் துரை பாம்பே அவர்கள், தற்போது தானாஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.